இந்த மழை காலங்களில் வீடு வாசல் வந்து சரியான துப்புரவாக இருக்கணும். ஏண்டா எங்கெண்ட இடங்கள்ல தெரியும் தானே. இது என்ன இதும்மா? ஏறு மச்சான், ஏறு, ஏறு, எப்படி ஏறு மச்சான், ஏறுறா மச்சான், ஏறுறா. எப்படி இருக்கான்? ஐ ஐ ஐ ஐ ஐ வந்து துப்புரவாக்கணுமா துப்புரவாக்க கூடாதோ?
சூடாக்கணும்.
துப்புரவாக்கணும். ஏன் நம்ம துப்புரவாக்காம இருக்கணும்? நல்லெண்ணெய் வந்து அப்ப மாதம் வந்து அள்ளி சளிக்க வச்சு விட்டவா நீ தம்பி நாளைக்கு தான் நீ வந்து தோயணும் மாதிரிக்கு. ஏன்னா இன்றைக்கு புள்ள உன் தலையில் கடந்து எண்ணெய் வந்து ஊறணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெசிலி.
நான் தட்டி.
நீங்கள் இன்றைய தினம் அங்கே நிற்கிறோம் என்றால் வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஆனால் இப்போ செந்திரன் இருக்கிற பின்பக்கம் வந்து நிற்கிறோம். ஏனென்றால் மழை காலந்தானே, கொஞ்சம் நிறைய கதியால்கள் எல்லாம் வளர்ந்துட்டுது, புல்லுகள் எல்லாம் நிறைய வந்துட்டுது, வாழைகளுக்கு எல்லாம் பாத்தி கொள்ளணுமே நாங்கள். அப்போ அதனால் கொஞ்சம் வீட்டு வேலையை செய்வோம்னு சொல்லி இவரை கேட்டேன். இவரை போக மாட்டேட்டார். மகனை பார்த்தீங்கன்னா டவுனுக்கு போட்டார். அவர் வார கிடையில தான் நான் ஒருக்கா ஒரு பதிவு கொண்டு எடுப்போம் வேண்டிட்டு வந்து நின்று எடுக்கிறோம். என்ன பெரிய மாமா இல்லை டக்குன்னு எடுப்போம் வேண்டேன் என்ன.
ம். தண்ணியை தான் இருக்கணும்.
ஓ நாங்கள் தனியாக தான் நின்று எடுக்கிறோம். என்ன மாதிரி சொல்கிறாரோ தெரியாமல் கிடாக்கு. நான் எடுக்கிறது சின்ன சின்ன அலுவலாக இருந்தாலும் அது முக்கியமாக ஒரு வீட்டு தேவையை தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் தான் மகன் பார்த்து சந்தோஷப்படு. வேற என்ன என்ன எல்லாத்துக்குமா நாங்கள் இப்போ முதலாவதாக நாங்கள் புல்லு செருக்கிறது அப்படின்றதை பார்ப்போம்.
ஓ ஓ.
என்ன புல்லு செ புல்லு செருக்கி போட்டு இப்போ இந்த கதியால் வெட்டுறது அப்படின்றதை குப்ப அள்ளி போடுறதோட என்ன மாதிரின்றதை பார்ப்போம்.
ம் ம்.
நேற்றைய தினமும் உண்மையாக இவ்வளோ உறவுகள் எங்களை நேசித்து பார்த்துருக்கிறேன். ரெண்டாவது சொல்லி இருந்துச்சுன்னா சசினை தூக்கி என்ன வச்சிருக்க வேண்டாமா, தூக்கி வச்சிருக்கிறது கூடாதா, உங்களை இறக்கி விடட்டுமா?
காணோ காணோ.
ஓ காட்டு தண்ணியில் என்ன தூக்கி வச்சிருக்க வேண்டாமா, உங்களை இறக்கி விடட்டுமா? கொமெண்ட்ஸில் சொல்லி இருக்கிறேன். எங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லி எல்லாரும் கொமெண்ட்ஸ் மூலம் கதை கண்டில்லுங்க கதைச்சிருக்கிறேன்.
லைக்கி விடுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பார்க்குற ஒவ்வொரு உறவுகளுக்கும் அவர்கள் பார்க்குறோடியாக தான் நாங்கள் ஏதோ ஒன்றை நாங்கள் போட்டு கொண்டு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு உறவுகளுமே நேசித்து பார்த்துருக்கிறேன். உண்மையாகவே முக்கியத்துவமாக நாங்கள் இந்த புல்லு செருக்கிறது, கதியால் வெட்டுறது எல்லாமே ம மழைக்காலம் என்னமே வாரது மழை. அதுக்கு முதல்ல ஒரு முக்கியமானது ஒன்றை மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடு உண்மையாக ஒரு ரெண்டு கிழமையாக போயிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போனதால் கொஞ்சம் வீடுகள் கழுவேல என்னமா மழையால் வந்துட்டால் துண்டுற கழுவ மேலாமல் போயிடும். அப்போ வீடுகளும் கழுவ வேணும். அதைத்தான் எடுப்போம்னு பார்த்தோன்னா கொஞ்சம் நேரம் இயலாமல் போயிட்டுது. அப்போ வீட்டு வேலையை நாங்கள் செய்ய முடியாமல் போயிட்டு இவரை கேட்டோன்னா இப்போ இன்றைக்கு புல் வள செருக்கி பாம்பு பூச்சிகள் வராமல் ஏண்டா நாங்கள் புறா கோழிகள் என்று வளர்க்குறோம். அப்போ ஆனபடியால் புல்லுவல் இருந்தால் அந்த புல்லுவலுக்குள்ளேயே அந்த பாம்புகள் அட்டைகள் என்று நிறைய இருக்கும். அதனால் நாங்கள் அந்த புல்லுவல் எல்லாத்தையும் செரிக்கிறோம்டா நுழம்பு வர்றதுக்கும் எங்களுக்கு சாத்தியம் இருக்காது. நுழம்பு அந்த புல்லுவலாலே எங்களுக்கு வந்து டெங்கு காய்ச்சல் மலேரியான்னு சொல்லி சகல நோய்களையும் கொண்டு வந்துடும். என்ன தோசை?
ம்.
அதனால் நாங்கள் புல்லுவல் எல்லாத்தையும் செருக்கி குப்பைகளை கொளுத்தி அந்த துப்புரவு செய்துட்டு நாளைக்கு நாங்கள் வீடு வள கொளுத்தி நாங்கள் எடுப்போம்.
ஓ ஓ ஆ கூடியது கட்டி
என்ன வீடு வள கொளுத்தியோ வீடு வள கழுவி அதை சுத்தம் செய்கிறத நாளைக்கு ஒரு பதிவாக செய்வோம். இன்றைக்கு நாங்கள் வளவை சுற்றி எவ்வளவு வேலை செய்கிறோம்ன்றதான் இன்றைய தினம் பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டினா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
இப்போ எங்களுடைய போ வரும் ஒரு கொண்டு வரும்.
நாங்கள் இப்போ வீடியோக்கு போவோம் வாங்கோ, இங்கே வாங்கோ.
போங்கோ பாப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வாழை மரங்கள் நிறைய இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தானே இருக்குது. அதுக்கு மிஞ்ச பாருங்கோ எவ்வளோ புல்லுவல் வந்திருக்கு. இப்போ இதை எல்லாத்தையுமே வெட்டி க்ளீன் பண்ணணும். இஞ்சால இந்த நிழல் மரவள்ளி வந்து முறிஞ்சிட்டுது. நாங்கள் இந்த நிழல் மரவள்ளியை வெட்டி முழுக்க இழுக்கணும். இழுத்தா தான் இந்த கூடாரம் இல்லாமல் போகும். சரிஞ்சு போட்டுது நிழல் மரவள்ளி. அப்படியே அதையும் வெட்டி இழுக்கணும் அப்படியே கூடாரமாக. என்னமே இஞ்சாலையும் இங்கே பார்த்தீங்களாண்டா பேடிங்கள் குட்டானோலண்டு எல்லாம் நிறைய இருக்குது. இந்த புல்லுவலையும் எல்லாம் சரிக்கு இதில் போட்டு இதில் அப்படியே போட்டு கொளுத்தோணும். இஞ்சால தகரங்கள் செந்துரன் போட்டிருக்கிறார். இதையும் என்னமோ எடுத்து இஞ்சால போட்டுட்டு போட்டுட்டு இந்த புல்லையும் செருக்கணும். இதையும் செருக்கிட்டு இஞ்சால அப்படியே பாருங்கோ இவர் என்ன மாதிரி புல்லு செருக்கிறார் ரெண்டு. இங்கே பாருங்கோ வீட்டு வேலையெல்லாண்டா நிறைய இப்படி போட்டுட்டு இதெல்லாம் விட்டுட்டாமா கொளுத்துவான். என்னங்கோ இந்த ரம்முக்கு அள்ளி போட்டு இந்த பழசோலை எல்லாத்தையுமே அதில் எறிவோம். என்னங்கோ இந்தாங்க புல்லை இதுக்கு அள்ளி போடுங்கோ. நான் இது எல்லாத்தையும் அதில் எறிவோம். அந்த அதில் போட்டு கொளுத்துவான். செருக்கி போட்டேன் மழை மழைண்டு நான் அங்கே பின்னுக்கு போய் வாரக்கிறேன் வீட்டை இந்த இதுகளை எடுத்துக்கொண்டு வாரக்கிறேன் செருக்கி போட்டு என்ன பண்ண உதவியாக இருக்கும் எனக்கு.
அம்மா நைஸாக கண்டுட்டு தான் அந்த கதையை கேட்க தெரியுமா? நல்ல மனுஷனே அம்மா நீங்கள், கடவுளான. எதை கொத்தோணும் எதை பிரிக்கணும்.
இங்கே வாயா நீ
இப்படி இவ்வளோ கதை காய்ச்சி கொண்டிருக்கேன் பாருங்க. வீடியோ எடுக்கிற ஆள் என்ன காட்டவும் மட்டும் இல்லை, பிடிச்சி வச்ச சிலமே நிற்கிதப்பா.
ஏனண்டா கொஞ்சம் குரலை உங்களுக்கு என்ன கூறால் விடுவாரீங்க?
இல்லை நான் எதுவும் தரைக்கோணம் கேட்குற வந்தேன்.
ஐயோ, அதொன்று நீங்க சாதிக்கணும். இதை கூட்டினால் போதும்.
கூட்டினாலும் அவ ஃபோன் அடிச்சு கொண்டு இருந்தீங்களாம்மா, வேலைக்கு வாங்க, அவனுக்குள்ள என்ன செய்கிறா, நாங்கள் வீட்டு வேலை செய்கிறோம்ண்டு.
அம்மாலே அது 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 சும்மா ஒரு ஒரு இது நாங்கள் எடுக்கிற நீங்க பார்த்துட்டு வருவீங்களே.
எது அதானே தசேன், இந்தா கோடாலியால் இந்த இந்த வாழையை தரியா,
அம்மா பாலம் கூட போடுறது
இந்தா சின்ன தரியா, இந்தா சின்ன வெட்டுறா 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 வெட்டுறா. ஓ அம்மா சுண்டல், நீயும் வளர்ந்தோன்னே வெட்டப்பு தான் போகிறாவோட.
என்ன மட்டும் இந்த எவ
ஆ நான் இப்போ குப்பை இழுக்கட்டாம்மா, கொண்டா கொண்டாங்க.
ஓ மேடம்
அப்புறம் வீடியோலையாம்மா, வீடியோவில் அப்புறம் உங்களை வேலை செய்ய பண்ணினா அப்புறம் பார்க்குற சனம் என்ன சொல்லுங்க, பேசுவீங்க சரியா?
உறவுகள் பேசுவார்களா?
அப்போ நான் வீடியோ
அம்மாலே.
அதுக்கு தான் இப்போ இல்லாட்டா அப்படி இல்லாட்டாலும் நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சு போட்டு நீங்கள் வேலையை செய்யுங்க.
ஓ, நான் களைச்சி விழுந்தாலும் முறையில உங்களுக்கு வெளியே செய்தேன்ல. நீங்கள் இருங்க.
ஆனால் ஆனால் என்ன நார்மலாக பாப்பியல் சொன்னால் மாட்டீங்க, அந்த காய்ச்சல் உள்ள எல்லாம் வருத்தங்கள் எல்லாம் இருந்தது தானே. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து அப்ப மாதம் வந்து அள்ளி சளிக்க வச்சு விட்டவா நீ தம்பி நாளைக்கு தான் நீ வந்து தோயணுமெண்ட மாதிரிக்கு. ஏன்னா இன்றைக்கு புள்ள உண்ட தலையில் கடந்து எண்ணெய் வந்து ஊறணுமா.
என்ன வடிஞ்சு வருது அங்கே தோல் மூட இல்லை.
ஓ இல்லை அது சரி இல்லை டிஷர்ட்டு இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா சும்மா ஊருக்கு திடீர் டிஷர்ட் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, கொஞ்சம் நார்மலாக சமாளித்து பாருங்க தச்சுங்கட்டு.
அந்த எண்ணெய் வச்சதால கொஞ்சம் குரலும் வருது என்ன.
ஆ
இல்லையாண்டா கொஞ்சம் இருமி இருமி கொட்டல கதைச்சே நீங்க.
ஆனால் இப்போ செந்துறாங்க பார்த்துட்டு சந்தோஷப்பட போகிறாங்களே.
அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் சொல்லுங்க.
ஆ
சும்மா இருக்கிறாரு போது போவோம் கொப்பா தானே செய்கிறது.
காணியை அது அதுக்கு தான் ஆயிரம் தான் இருந்தாலும் காணி எங்கன்றானே என்னம்மா.
நாங்களாம் வருவோம்.
அப்போ நாங்களும் எல்லாம் பிளானோட நீங்களும் என்ன துப்புரவாக்கின
காணி எங்க இருந்தாலும் புள்ள குட்டியோ துப்புரவா இருந்தால் போதும்.
அந்த ஒரு ரூபாய்க்கு எடுத்துனாங்கம்மா, தேவையில்லாத கதைக்கான் வேலைன்னா வேலைக்கு செய்யணும் நீங்கள்.
சரிம்மா, நீங்கள் அதில் தனியாக வெட்டுங்க. புள்ளைக்கு இருக்கு இவ்வளோ அள்ளிட்டு
இல்லை அது பிரச்சனை இல்லை, பிள்ளைன்னு சிராய்க்கிறேன் நான் சிராய்க்காட்டும் புறம் கடைசியாக வெட்டாட்டும் சின்ன வேலான்னு.
இல்லை வெட்டினா அந்த அவ்வளோ வேலையே முடிஞ்சிடும்.
இல்லை நாங்கள் இதாக இப்போ என்ன செய்ய மாட்டாமா, டக்குன்னு ரெண்டு வேணுமா நீ நானும் கொண்டு இதை அள்ளி கொண்டே கொட்டி விடுவோம்.
சரி இந்தாங்க.
சரியோ?
ம்
சரி விடுங்க.
ஆ மெதுவா மெதுவா குப்பை வேறு மெதுவா.
ஆ அது பிரச்சனை இல்லை. எவ்வளோ? நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ நானூற்றி ஐம்பது ரூபா.
ரைட். என்ன சரி
டவுனுக்கு டவுனுக்கு
நாங்கள் மற்றதம்மா இப்போ பக்கத்து வீட்டுக்காரட்டான் இந்த இது வேண்டி நாங்கள் குப்பை வாரி.
அதான் இது முடிஞ்சா புதுசு வாங்கி கொடுப்போம்.
அப்போ என்ன கொஞ்சம் கதைக்கு விடுங்க. இப்போ நோம்பலாக நாங்கள் இப்போ இது முறிஞ்சாலும் இப்போ என்ன சொல்ல போகிறேன், அவை கேட்பேன், நீங்கள் எல்லாம் கணக்க புல்லுவலை வச்சு இழுத்த தான் முறிஞ்ச வேண்ட மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஐயோ நாங்கள் அப்படி ஒன்றுமே இழுக்கல, சும்மா மேலாலாம் நாங்கள் வரான். இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன செய்வினோம்?
அதான் கட்டே
கட்டஞ்சேரி கட்டஞ்சேரி. அப்போ ஒரு கையொன்று பிடிக்க போறீங்களே?
நீங்க தனியாக தூக்கலாம் போல இருக்க, நீங்க இருக்கிறீங்க உதவி.
ஆமாம் ராய்.
ம் சரி, லேசா தூக்கலாம் ரெண்டு.
ஓ ரெண்டு இன்ச்சு. சரி சரி நோமலாக உறவுகளே அங்கால பின்னால் நாங்கள் ஒருக்கா குப்பை தட்டியில் கொண்டே போட்டுட்டு வரப்போம். சரியோ? குப்பை புட்டியில் சாரி.
அதை வெட்டினாலும் கொண்டே கொட்டுவான் அவன்.
நானா கண்டு ஆ
ம்
ரைட். தச்சன் செருப்பு போட்டுருக்கீங்களா காலில்?
இப்போ வேத்தனோட இல்லை அந்த தூக்கி கொண்டு கண்ட நீங்களா?
சரியா, அவங்க இடையில ஒன்று விழுத்தி போட்டு அப்புறம் என்ன கொண்டாங்கம்மா.
அதை நீங்கள் தூக்கினீங்க. இந்தாங்க மெதுவாளுங்க,
ஆ ஆனால் உண்மையில் முன் கட்டம் முன் நின்றுள்ள வடிவ காய்ச்சினியில் இல்லாட்டா எல்லாம் பட்டி கொத்தணுமா கணக்கு நான் இல்லை உண்மையில்
பேசாதேங்க. இல்லை நாங்கள் அப்படி எடுத்த வழியாக தான் நீங்கள் இப்போ வந்து செய்கிறீங்களே.
இல்லை உண்மையில் மற்றது இந்த மழை காலங்களில் வீடு வாசல் வந்து சரியான துப்புரவாக இருக்கணும். ஏண்டா எங்கெண்ட இடங்கள்ல தெரியும் தானே. இது என்ன இதும்மா தேசிக்காம?
தேதி மரத்தில் இந்த மரம் ஒன்று அம்புக்கிட்டுது.
ஆ இது என்ன ஒரு மேலே வேணும் இந்த ஆட்டு
இது அந்த ஆட்டுக்கு போடுறது இல்லை என்னங்க, குறிஞ்சாயில.
குறிஞ்சாயில.
ஆ குறிஞ்சா கொப்பு
ரைட் தசின் குறிஞ்சா கொப்பை கொண்டு வாங்க சரியோ. நான் இதை தூக்கி கொண்டு வார்.
கொண்டு வாங்க.
உங்கிட்ட அவனுக்கும் சுட்டியா வே கூடி போச்சு பொடி எனக்கு.
உண்மைதானே. சின்ன
அப்படியே தசின் என்ன கொண்டு வரப்படாண்டா அப்படியே வீடியோ அப்படி எடுத்து கொண்டு வாங்க. அங்கே இதை அப்படி ஷூட் பண்ணி கொண்டு வாங்க. தசின் தூக்கி நான் இழுத்து கொண்டு வாங்க பிள்ளை வீடியோ எடுக்க அப்புறம்.
இதில் அப்படி இதில் இதில் ம்
ஆ இழுத்து நடா அங்கால எடுக்கணும். கதிரை கதிரையில் அப்படி இழுத்து கொண்டு போங்க. கதிரை அம்மா கொஞ்சம் எடுத்து விடுங்கம்மா. ரைட் ஓடி ஓடி எடுக்கணும் வீடியோ.
பேசி குழந்தைய கொடுத்துட்டு நிற்கிறேன்.
சி அவனும் வேலை செய்யத்தான். இந்த அஞ்சில் வளையாத அப்புறம் ஐம்பதில் வளையாத ஒரு காலம். மச்சான் மச்சான் எங்கே வர? இந்த உண்மையாக பார்த்தீங்கன்னா இவ்வளவுமே வந்து எங்கள்கிட்ட அப்பா தான் வந்து ஃபுல்லாக வந்து அந்த எப்படி சொல்கிற கதியாலேருந்து ஆ உறவுகளே எங்கள்கிட்ட வீட்டு கதியா எல்லாமே வந்து அப்பா தான் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து ஃபுல்லாக சிராச்சவர். இந்த ஒரு புட்டியில் தான் நாங்கள் வந்து எல்லாமே வந்து போடுறோம் நாங்கள் இதில். ஏண்டா இங்கால காணிக்காரருக்கு நாங்கள் சொல்லி சொல்லி களைச்சி போனோம். அவன்ட தொடர்புகளை கொஞ்சம் ஒடுக்கலாம் கிடக்கு. அவன்ட ஒரு சில சொந்தக்காரருக்கு தான் சொன்னாங்க இது வந்து துப்புராக்க சொல்லி. அவையிலுமே வந்து துப்புரவாக்குற மாதிரியும் தெரியலை மச்சான். என்ன சொல்கிறீங்க? இவன் சச்சின் ஒரு ரெண்டு வார்த்தை கேட்பேன் சரியோ? சச்சின் குட்டி அங்கே வேறு இங்கே உண்மையில் எங்கண்ட வீட்டு பக்கத்தில் இருக்கிறது காணி இருக்குல்லோ, பெரிய பத்த காணி, இதுக்கோ பாம்பு பூச்சி நிற்கும் சரியோ? அப்போ இவையில் என்ன செய்யணும்? நாங்கள் இவன் சொந்தக்காரர் சொன்னால் இந்த காணிக்காரர் வீட்டுக்காரர் சொன்னால் என்ன செய்யணும்? வந்து துப்புரவாக்கணுமோ துப்புரவாக்கக்கூடாதோ?
சூடாக்கணும்.
துப்புரவாக்கணும். ஏன் நம்ம துப்புரவாக்காமல் இருக்கணும்?
ஏன் துப்புரா கைதிக்கணும்? காசு இல்லை போடாக்கு.
காடில்ல.
அப்போ நாங்கள் என்ன, நாங்கள் துப்புராக்கி விடுவோமோ?
ஆ
ரைட், வாங்க போவோம். தேவையில்லாம என் கேட்பானே மச்சான். அப்போ இந்த நேசரியலுக்கு என்ன அது போகிற பழக்கங்கள் இருக்கு? இங்கே அங்கே பார்த்துல நேசரியலுக்கு போகிற பழக்கம் இருக்கு.
என்ன
இங்கே வேற, இங்கே இங்கே வேற, அங்கே வேணும் சத்து அப்புறம் மாமாட்ட அப்புறம் அடி வேண்டிங்க சொல்லி அங்கே வேணுங்க.
உள்ள உள்ளுக்கு வேலைகள்
உள்ளுக்கு கேட்பான் பைக்கிலா கடை பார்த்தீங்க, அவனும் பிள்ளைங்களோட பைக்கிலா கிடக்கான்.
நிழல் மரவள்ளி உண்மைக்கு நான் நிழலுக்காண்டி தான் அந்த நேரம் வச்சது.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்படியே சரிஞ்சு வந்துட்டேன். சரிஞ்சு வந்தால் இந்த புறா கூடு கிடக்கிற படிக்க புறா கூட்டுக்குள்ள அந்த பாம்பு வேலி வாழைன்றது வந்து அப்படியே வந்து புறா கூட்டுக்குள்ள உள்ளட்டுருமே என்ன.
ஆ
அதில் அதான் அதால் இதை நாங்கள் முதல் இழுத்து எறிக்கணும் வெளியில்.
ஓ அதில் வேண்டுங்க நீங்கள்.
இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே தேசி மரத்து எங்கே இந்த தேசி மரம் இங்கே வாங்க.
இதில் எல்லாம் ஒன்று ஒன்று நாம வேண்டி கொண்டு தாங்க. ம் அங்கே அங்கே போடுங்க, கடைசியாக எல்லாம் எடுத்து எடுத்து போடும்.
நீங்கள் கையால் தொட்ட தொட நிழல் மரவள்ளியா இல்லை, இது ஒரு மரவள்ளியா இருந்திருந்தா மர மரவள்ளி கிழங்கு வந்திருக்குமே என்ன.
ஆ ஆ கொஞ்சம் அங்கே எடுங்க. ஆ
இது ஒரு மரவள்ளியா இருந்திருந்தா மரவள்ளி கிழங்கு பிடிங்கி வச்சு சாப்பிட்டு இருக்கலாம்.
ஆ அதுதான் உங்களுக்கு என்னத்தில் ஆசை இல்லை?
மரவள்ளி கிழங்கா தான் சாப்பிடக்கூடாது சுவருக்கு.
ஒரு காப்போம் சங்கிலி செஞ்சதேட்ட பிறந்தா வேற போகுது காசு
வார மாசம் பிறந்த நாளடா
ஆச்சு. எத்த ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு மனுஷனுக்கு எத்தனை பிறந்த நாள் வார?
என்ன நீங்க போடுவேன்
ஓ இந்த சங்கிலி தான் காசு இல்லை, அடைய வைப்போம் கொண்டே முதல் கிலோவுக்கு ஒன்றும் காசு இல்லை.
வீடியோவில் சங்கிலிய காணையிலன்னா உன்னை வாங்கிட்டேன்னு சொல்லுவீனே.
ஓ
உண்மை கறந்தாலும்
அது பிரச்சனை இல்லை. எங்கன கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். என்ன சொல்கிறீர்கள் நீங்கள் உறவுகள்? இங்கே பாருங்க எப்படி வடிவா கிடக்காண்ட.
நீங்க மாதிரி வளையத்தை போட்டுதாங்க கொஞ்சம் முறைக்கு.
இங்கே நாய்க்குட்டியில் பாருங்க, இங்கே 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 திருப்பி காட்டுங்க நாய்க்குட்டியில். இல்லை குட்டி ஓட போகுது.
உண்மையா ஒன்றும் ஊசி போட்டும் குட்டி கூட போகுது.
சரி, அது பிரச்சனை இல்லை. நாய்க்குட்டிகள் பாவம் தானே, பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்குறானே,
சரி அப்படியே விட போறீங்களோ? இல்லை இல்லை இந்த இந்த
வெட்டணும்
அதுதானே வெட்டணும் தானே.
ஆ இந்த ஒரு கட்டை வெட்டினா சரி. இந்த கட்டி இந்த இந்த கட்டி
பாலமேது ஏறுறா ஏறுறா.
அப்படியே இல்லாட்டி இந்த கொப்பை வெட்டுக்கிறீங்க. இந்த இந்த
இந்த காலை விடு, செருப்பு கலட்டு செருப்பு கலட்டு, ஏறு ஏறு.
அது இங்கே
அம்மா இங்கே செஞ்சு செஞ்சு ரெஞ்சு இஞ்சு கடவுள் ஏறு ஓடிவே இந்த வடிவா கங்கை திருப்பி விடுங்க ஆளை.
இது ஒரு வெட்டுங்க.
இஞ்சி இஞ்சி
எத்தனை இல்லை.
ஆ இப்படி கட்டி பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு கையில் நான் விட மாட்டேன். கட்டி பிடிச்சிட்டு கட்டு கட்டி கட்டி பிடிஞ்ச.
இங்கே ரெண்டு ரெண்டு பேர் எவ்வளவு
ஆ விடுங்க.
இங்கே எவ்வளவு போகுது?
ஐயோ அங்கால பக்கம் இல்லை விழுது, அங்கால அங்கால விழுந்து காயட்டும் விடு.
ஐயோ
ஆமாம் ஆ பிரச்சனை இல்லை.
சரி அங்கால விழுந்து காயட்டு.
வெட்டத்தான் வேணும் தெரியுமா?
ஆ
இல்லாட்டி மகளை விழுத்தி இருக்கும்.
ஓ எவ்வளோ கட்டினீங்கள் காசு கொடுத்து மாதிரி?
நல்ல காலம் என்ன நாங்கள் கட்டு அவேண்டதான் எங்கெந்த மரத்தால விழுந்தேன்டா
ஆ பாத்தி உண்மையாக அந்த அடுத்த வீட்டு வீட்டுக்காரர் இல்லை எவ்வளோ ஒரு அம்மா ஒரு அவதானமாக இருக்கான்னு பார்க்குறீங்களான்னு நான் பயந்து மதில் விளப்பேன்னு சொல்ல அப்படியே கிடக்கட்டும். சண்டை வேலை முறை காணுந்தா இது இப்போ எங்களுக்கு இப்போ ஓப்பினா தெரியாதானே.
ஓ அதெல்லாம் காஞ்சி.
ரைட், மரம் இப்போ வந்துட்டு நல்ல ஏரியா.
ஓ சரி சரி,
ரைட்
இந்தாங்க இந்த வாழையை கொண்டு வந்து வளைஞ்சிட்டு இதை வெட்டி விடுங்க.
ஏ
அது இப்போ கொண்டு வர முடிஞ்சு இங்கே கீழே
ரைட். எதுவுமே என்ன ஃபுல்லாக துப்புராக்கிட்டு பார்ப்போமா இல்லாட்டி என்ன என்ன செய்வோம் அடுத்த கட்டமா?
அந்த சொட்டு புல்லாச்சா இருக்க போறீங்களா?
ஆனால் அம்மாண்ட சங்கிலி கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஈஞ்சி ஈஞ்சி கொஞ்சம் கிட்ட வந்துட்டு போலாம் கிடக்கு.
அதுக்காண்டி நீங்கள் வளையம் போட்டு தரேன் விடுவேன்னு நினைக்கிறாங்க, வளையம் போட்டு தாங்க.
காசு இல்லை எல்லாம் கிடக்கு. சொன்னா வைக்க கட்டவே இல்லை. என்ன தச்சின் என்ன ஏறு எதுனே இல்லை. வா ஏறு வா
மற்றது அந்த வாழையிலையும் ஒரு கதை இருக்கு. அந்த வாழையில
போடுங்க. அவனை ஏறப்புறான வாழைப்பழம் மட்டும் கொடுங்க போறான தென்னை எதில் எதில் எது சின்ன வாழை ஏற மாட்டேன்.
இதுல சின்ன மரம், சின்ன வாழை
அவன் இதில் ஏறுவான். வாழைப்பழம் மட்டும் பிடுங்கி கொண்டு வாரீங்களோ? ஆ பாருங்க, இங்கே வந்து கடுங்க. தசினை மட்டும் படுங்க. வா மச்சான், சின்ன காலை செருப்பு கடுங்க. என்ன ஏறப்பழம் இருங்க மச்சான். காலை அப்படி இப்படி மச்சான், இப்படி காலை அப்படி அது எப்படிங்க ஏறுறா ஏறுறா. இதில் பிடிச்சி பிடிச்சி ஏறு ஏறு மச்சான், ஏறு ஏறு பிடிச்சி ஏறு மச்சான், ஏறுறா மச்சான், ஏறுறா மச்சான், ஏறு மச்சான், ஏறுறா மச்சான். என்று அம்மா. ரைட்
சரிப்பா போடுங்க. இங்க எங்க இந்த வாழைய பார்த்த நீங்களும் உண்மையா நீங்கள் எல்லா வாழையும் பார்த்துருப்பீங்க.
ரைட்.
இந்த வாழை இந்த தலை பாருங்க என்ன சேப்பா இருக்கு. வாழை தான் இப்படி எங்கேயும் வாழையில இப்படி வாரது அஞ்சு இதழ் மாதிரி.
அப்போ அப்போ என்ன அஞ்சு வாழை மரமா?
அங்க பாருங்க அப்படி அந்த வாழை மரம் இருக்கு இல்லையே.
அப்போ என்ன வேலை விளக்கம் இந்த
இது வித்தியாசமா இருக்கிறபடியா இது என்ன வாழை நினைக்கிறீங்க?
உண்மையாக தெரியாது. அந்த இடத்துக்கு எனக்கு விளக்கம் கூடாது.
அஞ்சு இதழோட இருக்கிறது. அந்த அந்த சிவத்த வாழைப்பழம் இருக்கு அந்த வாழை இதே வந்து ஒரு அஞ்சு இதழ் மாதிரி இருக்குமே.
அஞ்சு வாழையிலேயா இருக்கும். ஓ ஓ ஓ ஆ எதில் அதில் ஏற வேண்டாம்.
அது நீங்கள் என்ன சாட்டாண்டுட்டு இருக்கணும், நாங்கள் தறியலை கொண்டு இழுத்து கொண்டு போய் போடுங்க.
இதை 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 காட்டுங்க வா.
எத்தனை வேலை செய்வீங்களே? கொண்டு இழுத்து கொண்டு போட்டுட்டு வா நான் இருக்கிறேன்.
ஓ அப்படி அங்கே நின்று அப்படியே எடுத்து கொண்டு போங்க. இங்கே வா தச்சு, இங்கே வா செஞ்சு வா ஒரு வாரம்.
பின்னால
அதில் ஏறிடு ஏறிடு இழுக்கிற மாமா.
நான் தான் இருக்கிறடா.
இதில் ஏறிடு சச்சி, இங்கே இதில் ஏறிடு ஏறிடு போ. பாருங்க தச்சின் ஏறி இருக்கா, நான் மாமா இழுக்க போகிறேன். ஏறிடு படு படு படு.
அது ஓடி என் டம்பரதா இல்லை
இது பிடிச்சோன்னு இருக்கணும் இல்லை தடியில். சரியா கேட்கலையா? தச்சின் என்ன இழுக்க போன்னு பாருங்க மாமா. உடைக்க முடியா? ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. தச்சினை காட்டுங்க எப்படி இருக்காண்டு. ஐ ஐ ஐ ஐ ஐ.
என்ன மாதிரி
அங்கால அங்கால காட்டுங்க அப்படி. அங்கேயும் நடுங்க அப்படி அப்படியே நடுங்க.
இங்க காட்டுங்க அப்படி இங்க
யார்
என்ன இருக்கிறாருவன்
ஆயிங்க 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 எப்படி மடையாக்கோ
இல்ல
ஆயிங்க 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 ஒட்டு பிரச்சனை இல்லை, ஒன்றும் யோசிக்க காலை கீழே விடணும். சரியா? ரைட், இருங்க அப்படியே இருங்க. என்ன சரி இருங்க.
இருக்கிற இருக்கிற இருக்கிற
கஞ்சனோட போட போட்டாரு.
ரைட், ரங்குங்கோ ரங்குங்கோ.
ஐயோ
தங்கடே
சரி, ஓ சரி போடுங்க, சரி போடுங்க, டக்குனு எடுங்க, வெயிலுக்கு நிற்கக்கூடாது மாமா. சரியா? சரி போடுங்க.
செருப்ப போடுங்க போடுங்க, தள்ளி நில்லுங்க.
சரியா?
எவ்வளவு மரங்கள் வெட்டியாச்சு.
பின்ன
நீங்கள் வாரங்கள கதியால் வெட்டி எடுப்போம் இருந்தேனா கொப்பா சொன்னார், தான் தனியாக எடுக்கல, நான் வெட்ட போறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
அப்போ நான் அந்த இவ்வளோ கதியாலையும் கொப்பா வெட்டி போட்டேன்.
ஆ சரி சரி
இங்கே வெட்டின கதியால் அடுக்கி வச்சிருக்கு. அங்கால மரத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வெட்டி இருக்கிறாரு. அப்படியே ஃபுல்லாக வெட்டிட்டேன்.
சரி வாங்கோ.
இங்கே ஒட்டுங்க.
சரி, ஏன்னா நான் இந்த கொஞ்சத்தை செருக்கிட்டு பார்க்க போறீங்களோ இல்லாட்டி செருக்க போறோம்?
ஆ ஆ ஆ நல்ல ஒரு மம்பட்டி ஒன்று தெரியுமோ?
புது வேலையை கொண்டு வர அதான் அது.
ஆ அப்போ
இப்படி இப்படி புளி கேட்கக்கூடாது. கொஞ்சம் வெட்டி தண்டா தானே அடியோட புல்லு மிளகாய். இப்போ காலை எங்கே முளைக்கும்? பக்கத்துல மாதிரி கேடாது.
சரி, திருப்பி ஒரு நல்ல ஒரு வேலை உடம்புக்கு நல்லதான். திருப்பி திருப்பி முளைச்ச
ஆனா உங்களுக்கு புல்லு செருக்காங்க, திருப்பி திருப்பி அவன் வேலை வேறான். அதுக்கு தான் சொல்றேன்.
அது இப்படித்தான் நம்ம சிராய்க்கிற அப்புறம் என்ன
இல்லை கொஞ்சம் தாட்டை எடுக்கணும் வாங்கப்பா.
தாட்டு எடுக்கிறோம்.
ஓ அந்த வேர்வடை எல்லாம் வேறுமா
ஆ ரைட்.
செதுக்குறீங்களே, உங்களுக்கும் செதுக்க தெரியும். ஆ அப்படி அதான் அந்த அதான் அப்படியா?
அது என்னடா மண் இல்லாமல் இல்லாமல் பிள்ளை வட்டி எடுத்து விட்றோம்.
அது வந்து நீங்கள் வந்து அந்த முள்ளு அந்த இதால விராண்ட மண் கீழே நிற்பேன்
ஆ சரி சரி.
விளங்கிட்டு. நீங்கள் அரைவாசி புல்லோட விட்டா கொப்பா சொல்லுமா போட முளைக்கும் தானே. உங்களுக்கு வேறு அரைவாசியோட
எப்படி இந்த மழைக்கு முளைக்கத்தானே போதம்மா?
அதுக்கு கூட்டி கொண்டு வந்த ஐயா முளைக்காது. கொஞ்சம் விளக்கமாக போடுறதை விட்டா முளைக்கும்.
அப்போ உதிலேருந்து சொல்கிறீங்க அம்மாக்கள் வீட்டில் வேலை செய்கிறீங்களேன்று.
இதில் செய்கிறதான் கொஞ்சம் யாருக்கும் உடம்பு நிலையாலும் புலாதானே.
இல்லை கொழுப்புகளோடு தெரியுற மக்களை.
நீ கட்டிய அவ நீர் கட்டி நாங்க நோய் கட்டி என்ன அப்படியே திரிகிறோம் எல்லாத்தாலும்.
ரைட்.
மற்றது மழையை கண்டாலே சராசரி நிலங்கள்ல புல்லு வளர்றது கூட.
இந்தா அப்புறம் ஆ ஆ
மழையை கண்டாலே தண்ணியை கண்டோன்னே நிலங்கள்ல இருக்கிற கதிர்கள் டக்கண்டு வலிக்கிட்டுருவீங்க வெளியில.
ஆ
ஆனபடியா புல்லு வருவீங்க.
எத்தனை மணி மட்டும் படிச்சீங்க? அம்மா காட்டுங்கக்கா. எத்தனை மணி மட்டும் படிச்சீங்க?
நானும் ஓயல் வேற
ஆ அதான் உங்களுக்கு மூளை கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்துட்டு.
கொப்பை அந்த நேரம் மற்ற வேலையை கேட்டது கொப்பை விட இல்லை. விட்டுருந்தா நான் இன்றைக்கு பெரிய ஒரு நர்ஸாக வந்துருக்கேன்.
சரியா?
இப்படியெல்லாம் வருத்தம் வந்திருக்காங்க எனக்கு. செல்ல கதைக்கலாம்.
நான் யோசினா கிடையாது, கதையை கேட்டு யோசிக்கிறேன் நான். சரியா?
இல்லை உண்மையாக தான் அந்த நேரம் எடுத்தாதானே கேம்பஸ் எல்லாம் போகிறது எல்லாம் முந்தி பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு படித்தா சரி வேலை செய்யலாம்.
சரியா?
கொப்பாக்கள் சொன்னதோ இல்லையோ என்னங்க ராயனத்தில் கேட்டு வந்தது உண்மையா பையா சொல்லுங்க என் பிள்ளைகளுக்கு.
இந்த
ஆ கொப்பான்னு சொன்ன கட்டினா கட்டுன்ற வேலை செய்யக்கூடாது.
சரியா? அப்போ என்ன வேலையும்? பேங்கில் வேலையும்
இல்லை வீட்டில் தன்னோட இருந்து சமைச்சு தந்தா சரி, வேலைகளுக்கு போகக்கூடாதுன்னு மறைச்சபடியாக தான் இன்றைக்கு இப்படி இருந்து உங்களோட புள்ளிச்சிராக்க நிற்கிறேன். இல்லையாண்டா சமைக்க
மத்தியானம் சமைச்சேன் இதை. ஆ சரி, சமைக்கவே இல்லை. கதையண்டா இந்தியாவை பெருங்கதையாக கிடக்கு. ஏதோ வீட்டை ரச்சிக்கரை சமைச்ச மாதிரி.
வட்டிக்காரு சமைச்சா தான் கதைக்கணும், இல்லாட்டி கதைக்கக்கூடாதோ.
தசேன் எங்கே போகிறீங்க? இங்கே வா, உனக்கு எத்தனை வயசுட்ட சொல்லி விடக்கா வீடியோவில். இப்போ உனக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு சொல்லுங்க ஒருக்கா.
எத்தனை வயசான்னு சொல்ல ஐயா? எட்டு வயசோ
எட்டு ஓப்பறம் அப்புறம் நான் உனக்கு வயசு கூடி போச்சு. அதுக்கே தான் மாதிரி தான் கதைக்கிறேன்.
சொல்லுங்க உறவுகளுக்கு. எத்தனை வயசு சொல்லுங்க கடவுள்.
ஆமாம், மழை மப்பு மாதிரி தான் கிடக்கு.
ஓ ஓ
வீடியோ முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய வேலையை பார்த்து தான் நல்லா போடக்கு.
உங்களுக்கு கொஞ்சம் டீ டைம் வந்துட்டு போல இருக்கு.
இல்லை டீ டைம்ன்ற விடவும் ஏன்டா பாருங்க, மேகத்தை பாருங்க, மழை மப்பாக தான் கிடக்கு.
மேகம் கருக்குது, மின்னல் அடிக்குது,
ம் சரியோ. அப்போ வீடியோ நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம்.
கொப்பா சிரிக்குது.
என்ன தசன் வீடியோ வந்து முடிச்சுப்போம். வாங்கோ இங்கே வாங்கோ, இங்கே வா தசன்.
என்னங்க மேகம் கருக்குது டக்கு முடிக்கிறீங்களா என்ன? காத்து வந்துட்டுங்க. வாடா கையில கடை இருந்து முடிப்பு.
சரி,
சசம் கொண்டு வா, இதுல இருப்பா முடிப்பா.
கொஞ்சம் களைப்பாரணும் முதல்ல அஞ்சு.
உண்மையா வேலை செய்யற ஆளை பாருங்க, குத்தினோன்னா களைச்சிட்டு தகப்பன் கூட்டி செருக்கு இல்லை ஆள்றாரு என்ன. இங்க அடுத்த எட்டு வயசு தருவாரு.
எங்கேடா திரிகிறாடா அம்மான, எங்கேடா எங்கேடா திரிகிறாடா அம்மான? ஆ பல்லுக்கு ப்ரெஸ் பண்ணுனீங்களே, பல்லு ப்ரெஸ் பண்ணுனீங்களே.
ஓ ஓமன்னு சொல்லுங்க.
ஆ எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரரும் வெத்தலை வாக்கு தந்தவையே, வெத்தலை வாக்குகள் போட்டா அப்புறம் தெரியும் தானே.
உள்ள அப்புறம் இல்லை சப்ப மாட்டு தானே இப்போ
ஆ வீடாவல வீடாக இருந்தாலும் வேண்டி சாப்பிடக்கூடாது என்ன? வீடாக வேண்டி சாப்பிட்டா புறவு தோணும் வெத்தலை வாக்கு போடணுமாண்டு அதெல்லாம் போடக்கூடாது என்ன? சொல்லுங்க, அதை நான் போட மாட்டேன்னு சொல்லு.
போட மாட்டேன்.
ஓகே, வீடியோ வந்து முடிச்சு விடுங்க. உறவுகளோட ரெண்டு கதையை காய்ச்சி போட்டு வீடியோ டக்குன்னு முடியுங்க, நேரம் போகுது, வீடியோ முடியுங்க.
சொல்லுங்க உறவுகளுக்கு.
சரி, ஓகே உறவுகள், வீடியோ பார்க்குற உறவுகள், நாங்களும் வந்து வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து மழை காலங்கள்ன்று சொல்லி தெரியும் தானே. அப்போ நாங்களும் வந்து இதில் காய்ச்சி கொண்டே இருக்கிற கேப்பில் சில இடங்களில் மழை வந்தால் ஒன்றுமே செய்யலாது. பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து சின்ன சின்ன அலுவல் ஒன்று கொஞ்சமே இருக்குது. அப்போ வந்து நார்மலாக வந்து நானும் அந்த வீடியோ வந்து முடிச்சு முடித்தா தான் நல்ல மேன்னு சொன்னால் தான் பிறகு தான் இனிமேல் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறக்கெல்லாமே வந்து நான் டவுனுக்கு தான் போக வேணும். அப்புறம் இரவு நேரங்களில் ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம் என்னால் கூட. அப்போ அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா அம்மாவும் வேறு சமைக்க வேணுமே நம்ம.
இப்போ நார்மலாக தங்கச்சியாக்கள் வந்து அரிசி போட்டால் நீங்கள் சின்ன சின்ன ஒரு குட்டி கறி என்னாலும் நார்மலாக வைப்பீங்க தானே நேற்றைய மாதிரி?
உங்களுக்கு பின்னே உங்களுக்கு சோறு காய்ச்சி தரேன்.
இல்லை இல்லை எனக்கு வந்து சோறண்டு இல்லையம்மா, புட்டா வச்சா இது வா சரி, இடியப்பம் பண்ணாலும் இடியப்பம் பண்ணாலும் சரி, இல்லைன்னா கடையில் ஒரு நூறுரூவா இடியப்பம் பண்ணுவோம் என்ன.
இடியப்பா ஐயா.
அப்போ அந்த வீடியோ வந்து உறவுகள் நாங்களும் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்குமே
அவங்களோட வீடியோ கடை போவோம்.
ஏ நெருவே திருப்பியும் போக போறீங்க.
ஏங்க திருப்பி திருப்பி வீடியோ பார்க்குறேன்.
அங்கே அந்த பிலாக்காண்டு பூந்துருக்கோங்க. பிலாப்பழம் பெற போதும்.
சரி, அப்போ வீடியோ வந்து முடிக்க விடுறீங்களாம்மா?
நான் தான் பார்த்தேன். சரி.
அப்போ இதோட வந்துங்க வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா thank you so much. Video பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே வந்து உண்மையில் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தீங்க, அம்மா வீடியோக்கு வந்தாலே வந்து ஒரு ஹெலஹெலப்பு என்ற மாதிரி உண்மையில் சொல்லியிருந்தீங்க. உண்மையில் நேற்று கூட நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி கொண்டு போவேக்கே பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. உண்மையில் அம்மா வீடியோக்கு வர்ற மாதிரி வராது. நாங்களும் பாப்பா மக்களோட அத்தையாக்களையும் எடுத்தது தான். அதுக்காக நாங்கள் அவங்களையும் வந்து நாங்கள் குறை சொல்ல விரும்பலை. அம்மா வந்து வீடியோக்கு வந்து ஒரு கலகலப்பாக இருக்குது. உண்மையில் பாகோண்ணாம் கமெண்ட்ஸ் கூட பண்ணியிருந்தார். உண்மைக்குமே thank you so much அண்ணா. மற்றபடி அப்படி வீடியோ பார்க்குற உறவுகளும் ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தராக சொல்லலை, எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த ஒரு நன்றிகள். இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நீங்களுமே வந்து வீடு வாசல் எல்லாம் வந்து நார்மலாக இலங்கையில் இருக்கிற நீங்கள் கூட வீடு வாசல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக துப்புரவாக்கி வச்சுருங்க. ஏன்டா பாம்பு பூச்சிகள் இருக்கும், மற்ற வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளோட இருக்கிற நீங்கள். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ வந்து வெளியிடங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் நார்மலாக சுத்தம் பண்ணிட்டோம். நார்மலாக இந்த கவர் பண்ணி காட்டுங்க இருக்கா வீடியோ எடுக்கிற அங்கலா ஃபுல் லைனாக்கா நார்மலாக. அப்போ இதே மாதிரிக்கு இங்காலையும் ஒரு கொஞ்சம் இடங்கள்லாம் தகரங்களை தூக்கி அங்கால போட்டு, இல்லை தகரங்களை அப்படி சைட்டாக வச்சுட்டு இருக்கிற இடம் ஒரு கொஞ்சம் இடம் தாங்க, அதே மாதிரி துப்புராக்கி முடிச்சு விட்டு பண்ணுறதுன்னா எங்கள் வேலையை வந்து ஃபினிஷிங்காக முடிஞ்சு.
மற்றது நாங்கள் நாங்கள் வீடியோ காண்டி அண்டல்ல உண்மைக்குமே நாங்கள் எங்களுடைய வீடு சுத்தமாக இருக்கணுமென்றதுக்காண்டி அதை நேசித்து செய்யறோம் துப்புரவு.
வீ வீடியோ வந்து
இது சில பேர் நினைக்கிறது வீடியோ காண்டி ஒரு கொஞ்சம் இடத்தை செய்துட்டு விட்டுருவார்களாண்டு. அப்படி இல்லை.
தேவைன்னு சொன்னால் நாளைக்கு கூட ஒரு சில பதிவை நான் கண்டிப்பாக போடுவேன். மற்றது வந்து பார்த்திங்கன்னா கோழி மற்ற வந்து புறா கூட செந்துரந்தம் வந்து புறா வந்து வளர்க்குற அவனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அவனுக்கு வந்து சரியான ஒரு விருப்பம். அதனால ஒரு கொஞ்சம் புறா வந்து கொஞ்சம் புறா வந்து அவள் வந்து வளர்த்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் மற்ற வந்து கோழி கூடுகள் வந்து இப்போ அம்மா வந்து தன் ஒரு முயற்சியில் வந்து கோழி கூடையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அதோடு வந்து பார்த்திங்கன்னா செந்தூரனாக்களும் ஒரு கொஞ்சம் கோழி குஞ்சம் வந்து நேற்று கூட வந்து வேண்டின வேணும். உறவுகளே, உண்மையில் அம்மா கூட ஒரு சில விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி கதைக்கிறதுக்கு அந்த கதையை வந்து கொஞ்சம் வச்சுருங்கோ, நாளைக்கு கொஞ்சம் உதவ மண்ட மாதிரிக்கு.
நாளை
அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கோ பண்ணுங்கோ அப்படி தட்டுங்க தட்டுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இதோட
நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில்
சதீசன் வாங்காட்டுங்க.
பாய் காட்டையில் அஞ்சு பாய் அவ்வளோதான்.
இங்க.
சரியா?